உலகெங்கிலும் இருக்கும் இறைவா சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகிறது? ஆறாம் இடத்திலே சனி பகவான் வந்திருக்கிறார். ஆறாம் வீடு என்பது என்ன? இல்லை, நீங்கள் இப்போ நீங்கள் ஆட்டிடியூடு காட்டுங்க, சேர்த்தவே சேர்த்தாதீங்க. ஆறாம் வீட்டிலே சனி பகவான் வந்திருக்கிறார். ஆறாம் வீடு என்பது என்ன? ரண ருண ரோக சத்ருஸ்தானம். வியாதி, கடன், கஷ்டம், சத்ருக்கள் போன்றவை எல்லாம் இருக்கக்கூடிய இடம் ஆறாம் இடம். ஆறாம் இடத்திலே சனி பகவான் வரும் பொழுது தேவையற்ற எதிரிகளை உண்டாக்குகிறார். தேவையற்ற எதிரிகள். உண்மையிலே ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, சனி பகவான் வந்தது எதற்காக அப்படின்னா இந்த தேவையற்ற எதிரிகள் எல்லாம் சம்ஹாரம் பண்றதுக்கு. தேவையற்ற எதிரிகள்னா யாரு அப்படின்னு புரிஞ்சுக்கணும். உண்மையிலே எல்லாருமே என்ன நினைச்சுக்கிறீங்கன்னா, சத்ரு சம்ஹார ஹோமம் பண்றோம். சத்ரு சம்ஹார ஹோமம் அப்போ என்ன பண்றோம்னா, நம்ம எதிரிகளை அழிக்கிறதுக்கான ஹோமம் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிறீங்க. உண்மையிலே எதிரி யாரு? நம்மளுடைய எதிரி யாரு? நம்மளுடைய எண்ணங்கள் தான் நம்ம எதிரி. நம்மளுடைய கோபம், நம்மளுடைய கர்வம், நம்மளுடைய அகங்காரம், இதெல்லாம் தான் நம்மளுடைய எதிரி. இந்த கோபம், கர்வம், அகங்காரம் இதெல்லாத்தையும் நம்ம கொன்னுட்டாலே என்ன ஆகும்? நம்ம லைஃப்ல முன்னுக்கு வந்துருவோம். ஸோ அந்த ஆறாம் வீட்டிலே சனி பகவான் இருக்கும் பொழுது ரண ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி அந்த இடத்துல சனி பகவான் வரும்பொழுது இதெல்லாத்தையும் சரி பண்றார். வெற்றியாளர்களுக்கெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றியாளர்களை பொறுத்தவரையில அவர்கள் உண்மையிலேயே சத்துருக்களாக கருதுவது எதை என்றால் தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களைத்தான் சத்துருக்களாக கருதுகிறார்கள். நான் ஒரு லைஃப்ல நான் நான் முன்னுக்கு வரல, அதுக்கு காரணம் யார்? நான் தான். நான் இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கேன், அதுக்கு காரணம் யார்? நான் தான். நம்ம அழகா நம்மளுடைய வாசகங்கள் எழுதி வச்சாங்க. என்ன சொன்னாங்க? தீதும் நன்றும் பிறர் தர வாரா. தீதும் நன்றும் பிறர் தர வாரா. நன்மையோ கெட்டதோ இன்னொருத்தன் கொடுத்து நமக்கு வராது, நம்ம பண்ணதுதான் நமக்கு வரும். நல்லதாகட்டும் கெட்டதாகட்டும். நம்ம ஒருத்தருக்கு நன்மை செஞ்சிருந்தா அது நன்மையா வரப்போகுது. நமக்கு ஒருத்தர் கெடுதல் பண்ணா நம்ம கெடுதல் தான் வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன நடக்க போகிறது என்றால், ஆறாம் வீட்டில் வரக்கூடிய சனி பகவான் உங்களுடைய எதிரிகளை, மனதில் இருக்கக்கூடிய குப்பைகள் எல்லாம் எரித்து விட்டார். மனதில் இந்த கெட்ட குப்பைகள் அகன்று விட்டது. இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணிக்கொண்டு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு புதுசா பிறக்கிறீங்க. ஆறில் இருக்கக்கூடிய சனி பகவான் ஆறு ஏழு எட்டை பார்க்கிறார். எட்டாம் இடம் என்பது என்ன அப்படின்னா ஆயுள் பாவம். ஆயுள் பாவத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது ஆயுசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தீர்க்க ஆயுசு, மாங்கல்ய பலம். என் கணவர் வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கார் சார், அவர் உயிரோடு பொழைச்சி வருவாரான்னு எனக்கு பயமாக இருக்குது. நான் உங்கள் பதிவை பார்த்துட்டு தான் ஒரு நம்பிக்கையோடு பார்க்க வந்தேன். கவலையப்படாதீங்க, உங்கள் கணவர் பொழைச்சிப்பார், உங்கள் கணவர் பொழைச்சிப்பார், நீங்கள் சந்தோஷமாக வாழ போகிறீங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு எட்டாம் வீட்டை சனி பகவான் பார்த்து விட்டார். அடுத்து சனி பகவான் உங்களுடைய பன்னிரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். பன்னிரெண்டு என்பது என்ன? செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ், இந்த செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா, எதெல்லாம் உங்களுக்கு இல்வாழ்க்கையில் பிரச்சனைகளாக இருந்ததோ, எதெல்லாம் ஒரு கொஸ்டின் மார்க்காக இருந்ததோ அதெல்லாம் சரி பண்றார் சனி பகவான். உங்களுடைய இன்டிமசின்னு சொல்லுவாங்க, நீங்க ஒன்றாக சந்தோஷமா இருக்கிற நேரங்கள் எல்லாம் அதிகப்படுத்துறார். இறை நம்பிக்கைகளை அதிகப்படுத்துகிறார். சம்பிரதாயங்களில் நாட்டங்களை உண்டாக்குகிறார். சனி பகவான் அடுத்து உங்களுடைய மூன்றாம் வீட்டை பார்க்கிறார். மூன்று என்பது முயற்சி. துலாம் ராசிக்காரர்களே, ஒரு வித்தியாசமான காலகட்டத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். ஒன்று, ஆறாம் இடத்தை வரக்கூடிய சனி உங்களுக்கு ரண ருண ரோக சத்துருஸ்தானத்தை பார்த்து இருக்கிறார். வியாதி கடன் கஷ்டத்தை சரி செய்ய போகிறார். பனிரெண்டாம் வீடாகப்பட்ட விரயஸ்தானத்தை பார்க்கிறார். மூன்றாம் இடமாகப்பட்ட முயற்சியை பார்க்கிறார். முயற்சி என்பது என்ன என்றால், இந்த முயற்சி அப்படிங்கிற ஸ்தானத்தை, நீர் இருக்கிறதே அது தரையில் இருக்கும் வரை தண்ணீரில் இருக்கும் சேற்றோடு கலந்து உறவாடும். இன்னும் ரொம்பலாம் கண்டாமினேட்லாம் ஆகும் நீர். ஆனால் அந்த நீருக்குள் சூரிய வெளிச்சம் எனும் வெப்பம் வந்து விட்டால் உயர உயர பறந்து தொட முடியாத இடத்திற்கு சென்றுவிடும். அந்த சூரிய வெளிச்சம் எனும் வெப்பம் நம்ம மனசுக்குள்ள நமக்கு வர நெருப்பு, நெருப்புடா நெருங்குடா பார்ப்போம். அப்போ அந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு நெருப்பு வரணும். அது வர வேண்டிய நேரம் மூன்றாம் இடத்தை சனி பார்க்கும் பொழுது, சார் உலகத்திலே பெஸ்ட் மோட்டிவேஷன் கோட் நான் ஒன்று சொல்றேன் கேளுங்க. இந்த காலையில் நான் சொல்லுகிறேன், மனசுல எழுதி வச்சுக்கோங்க. உலகத்திலே பெஸ்ட் மோட்டிவேஷன் கோட் என்னன்னா, ஒரே செகண்டில் நீங்க மோட்டிவேட் ஆகணும். அதை பார்த்துருப்பீங்க வாட்ஸ்அப்லலாம். ஒரே செகண்டில் நீங்க மோட்டிவேட் ஆகணும்னா ஒரே பதில் என்னன்னா, இவர் எழுதுனதை படிக்கணும், அவர் எழுதுனதை படிக்கணும், யார் எழுதுனதையும் படிக்காதீங்க. ஒரே செகண்ட்ல நீங்க மோட்டிவேட் ஆகிறதுக்கு ஒரே வழி என்னன்னா, நீங்க அவமானப்பட்ட நாளை நினைச்சு பாருங்க, ஒரே செகண்ட்ல மோட்டிவேட் ஆயிடுவீங்க. உங்க தங்கச்சிக்கு சீர் செய்ய முடியல அப்படின்னு உங்களை உங்க சம்பந்தி வீட்டில் அவமானப்படுத்தினாங்களே, அந்த நாளை ஒரு நிமிஷம் நினைங்க, ஒரு செகண்ட்ல நீங்க மோட்டிவேட் ஆயிடுவீங்க. ஒரு செகண்டு, அவ்வளவுதான். இந்த கம்பெனி விட்டு நீங்க டெர்மினேட் ஆன போது சோகமா நீங்க வெளியே வந்தீங்களே, அந்த ஒரு செகண்டு, இதை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு ஒரு கம்பெனியவே உருவாக்குவீங்க. உங்களுக்கு எது பெஸ்ட் மோட்டிவேஷன்னா, உங்களை அவமானப்படுத்திய நாட்களை நீங்கள் நினைத்து பார்த்தால் தான் உலகத்தின் மிகப்பெரிய மோட்டிவேஷன். உங்களுக்கு துரோகித்தவர்களை ஒரு நிமிடம் யோசித்து பார்த்தால் அதுதான் மோட்டிவேஷன். யாரும் உங்களுக்கு அந்த பலத்தை தர முடியாது. நீங்கள் இழந்த நாளை ஒரு நிமிடம் நினைத்து பாருங்கள், நீங்கள் பெரிய ஆள் ஆயிடுவீங்க. மூன்றாம் இடத்தில் வரக்கூடிய மூன்றாம் இடத்தை பார்க்கக்கூடிய சரி, உங்களுக்கு வந்து கூட பிறந்தவங்களால அனுகிரகம். எங்கள் அண்ணன் தான் சார் கே கேஸ் போட்டிருக்காரு, இந்த லேண்டை விற்கக்கூடாதுன்னு இப்போ இது போட்டாரு, இந்த லேண்டு எப்படி விற்க போகிறதுன்னு எனக்கு தெரில, எனக்கு பயமாக இருக்குது. கவலைப்படாதீங்க, உங்களுக்கு இந்த லேண்டு விற்கிறதுக்கான எல்லா வழிகளும் ஏற்படும். மூன்றாம் இடம் என்பது தைரியஸ்தானம். தைரியஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஆகும்னா தைரியம் வரும். சார் உலகத்தில் பெரிய விஷயமே தைரியம் தான். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நிறைய பேர் டாக்டர்ஸ் கைவிட்டப்பட்ட கேஸ், இவர் இறந்துருவார், இவருக்கு இதுக்கு மேலே பிழைக்கிறது கஷ்டம், இவருக்கு என்ன ஆப்ரேஷன் பண்ணாலும் செட் ஆகாது, இவருக்கு மிகப்பெரிய கஷ்டம்னு சொன்னவங்க அத்தனை பேருமே அவங்க துணைக்கு கூப்பிட்டது யாரை தெரியுமா? தைரியத்தை. தைரியம் தான் வாழ்க்கை, பயம்தான் மரணம். தைரியமா ஒரு நாள் வாழ்ந்து செத்து போன்றேன் பரவாயில்ல, பயத்துடன் நம்ம வாழ்ந்து வாழ்ந்து தினம் தினம் சாவதற்கு தைரியத்துடன் இருந்து விடலாம். உலகத்திலேயே அந்த தைரியம் கிடைச்சிருச்சுன்னா வாடா மோதி பார்ப்போம். The imaginary fears are always lesser than the real fear. உண்மையிலே பிரச்சனை என்னமோ இவ்வளவுதான். அதை நீங்க கற்பனை பண்ணி இவ்வளோ பெருசாக்கிட்டீங்க. நான் ஒரு வேளை போய் அவன் என்னை அடிச்சிட்டா, நான் ஒரு வேளை போய் என்னை மரியாதை இல்லாமல் பேசிட்டா, ஒருவேளை நான் போய் அவங்க என்ன கேவலமாக சொல்லிட்டானா, வார்த்தை தாங்க முடியாதே, அப்படியாச்சு எப்படியாச்சே. ஒன்றும் இல்லை, அவரை கூப்பிட்டு சார் ஒரு பத்து நாள் டைம் கொடுங்க, நான் தந்துடுறேன், நான் பணம் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன், ஒரு பத்து நாள் டைம் கொடுங்க, முடிஞ்சு போச்சு. சரிங்க சரிங்க தம்பி, பத்து நாள் கழிச்சு வரேன். முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இதுக்கு நீங்கள் நைட்டெல்லாம் யாரையும் தூங்க விடாமல் நீங்கள் பண்ண ஆட்டம் இருக்கே. Imaginary fears are always lesser than the real fear. நிஜமாக நீங்கள் பயப்பட வேண்டிய விஷயம் சின்ன. அப்போ மூன்றாம் வீட்டை சனி பகவான் பார்க்கும் பொழுது தைரியஸ்தானத்தை தங்கம் என்ன உனக்கு புரிஞ்சுதுன்னு பார்க்குற. So imaginary fears are always lesser than the real fear. மூன்றாம் இடத்தை பார்க்கும் பொழுது தைரியத்தை உண்டாக்குகிறார். ஆறாம் வீட்டு சனி உங்களுக்கு நிறைய வேலை வாய்ப்பை தருகிறார். சார் எனக்கு வேலையே இல்லை சார், என் குடும்பத்தில் நான் தான் வந்து முதல் பட்டதாரி, என்னமோ தெரில எனக்கு சப்போர்ட் பண்ணலாம் எங்கள் வீட்டில் யாருமே கிடையாது, எங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேருமே படிக்காதவங்க, எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப சாதாரண பணிகளில் இருக்கிறவங்க, டெய்லி நாங்கள் வேலைக்கு போனால் தான் எங்களுக்கு மாசாந்திர வருமானமே ஓடும், எனக்கு அரசு பணி மாதிரி கிடச்சிருக்கு, எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணலாம் யார்? ஏன் சார் ரெக்கமெண்ட் பண்ணணுன்றேன்? எதுக்கு ரெக்கமெண்ட் பண்ணோம்? தகுதி சுற்று வந்தாச்சு, அறிவு இருக்கிறவன் புத்தி உள்ளவன் பிழைப்பான். நல்லா புரிஞ்சுங்க, புத்தி உள்ளவன் பிழைப்பான். இதை நீங்கள் எழுதி அண்டர்லைன் பண்ணி மனசில் எழுதிக்கிங்க, புத்தி உள்ளவன் பிழைப்பான். உங்களுக்கு அறிவு இருந்தால் நீங்கள் பிழைச்சிப்பீங்க. ஸோ துலாம் ராசிக்காரர்கள் இந்த வருடம் மாபெரும் வெற்றியை பெறப்ப கொஞ்சம் எஃபர்ட் பண்ணும். ஆறில் வரக்கூடிய சனி பகவானால் வேலை கிடைக்கும் போது கொஞ்சம் சத்துருக்கள் எல்லாம் நீங்கள் மேனேஜ் பண்ணணும். உங்களுடைய பன்னிரெண்டாம் வீடு வேற பார்த்துட்றார், மூன்றாம் வீட்டை வேற பார்த்துட்றார், முயற்சியை கொடுப்பார். நான் இப்பவும் சொல்கிறேன், இது எப்படி தெரியுமா இருக்கு, உங்கள் காரில் டேங்கை ஃபுல் பண்ணிட்டேன், இந்தாங்க கார் சாவி அப்படின்னு கொடுத்த மாதிரி இருக்குது. கொடுத்துட்டீங்கல்ல, எடுத்து ஓட்டுங்க போங்க, அதான் டேங்கை ஃபில் பண்ணிட்டார்ல, ஜாலியாக இருக்கு. அப்படி தான் நீங்கள் இதை பார்க்கணும். டேங்கை ஃபில் பண்ணி கொடுத்துட்டாரே, சனி பகவானே வந்து கார் ஓட்டி கொடுத்தா நல்லா இருக்குமே. காரெல்லாம் அவர் ஓட்ட மாட்டார், டேங்கை ஃபில் பண்ணி கொடுத்துட்டார், டிரைவிங் எப்படி பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்டார், ஓட்ட தெரியும்ல, போய் ஓடுங்க போங்க. சிம்பிளாக இருங்க, ஹாப்பியாக இருங்க. கீழே போயிட்டு இருக்க ரெண்டு நம்பர் கூப்பிடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.